Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் உங்ககிட்ட மறு உலை கஞ்சியை பற்றி பேச வந்திருக்கிறேன். மறு உலை கஞ்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, ஒரு உணவை நான் நேற்று தான் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் வீட்டிலலாம் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள். நேற்று முகநூலில் ஒரு காணொலி பார்த்துட்டு இருக்கும்போது, அதாவது விதைகளை பற்றிய, நெல் விதைகளை பற்றிய ஒரு திருவிழாவில் ஒரு பிரமுகர் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து மறு உலை கஞ்சியை பற்றி யாருக்கு பேர் தெரியாது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அரிசியின் நன்மைகளை பற்றி பேசும்போது தான் நான் அந்த மறு உலை கஞ்சிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டேன். ஆனால் அந்த காணொலியில் அவங்க அந்த மறு உலை கஞ்சியை பற்றி எந்த ஒரு விளக்கமும் சொல்லலை. நான் அதன் பிறகு தேடினேன். தேடி அது என்ன விளக்கம் அப்படின்னு சில காணொலிகளையும் சில குறிப்புகளையும் பார்த்தேன். பார்க்கும் பொழுது மறு உலை கஞ்சிங்கிறது என்னன்னா, நாம சாதம் வடித்தவுடன் அந்த சாதம் வடிச்சிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் இன்னொரு உலை வைக்க வேண்டும். அந்த சூடான சாதத்தை, வடித்த சாதத்தை திரும்பி அந்த உலை தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கணும். அப்ப அது கஞ்சியா ஆயிடும். அப்ப அந்த கஞ்சியை நாம குடிக்கலாம். இந்த வாய்ப்புண், வயிற்றுப்புண், அதே சமயத்துல காய்ச்சல், இன்னும் எந்த உடல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இதை கொடுக்கலாம். சீக்கிரமா குணமாகும். அதே சமயத்துல அவங்களுக்கு உடனடியா புத்துணர்ச்சி கிடைக்கும். நீங்க ஹாஸ்பிட்டல் போனா ஒரு குளுக்கோஸ் போட்ட உடனே ஒரு சத்து இழந்த தெம்பு கிடைக்கிற மாதிரி இந்த மறு உலை கஞ்சியை குடிக்கும் பொழுது அவ்வளோ தெம்பு கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாருமே குடிக்கலாம். தினமும் குடித்தால் ஒரு என்ன சொல்றது, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாவே உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு எளிமையான ஒரு உணவு, ஒரு நமக்கு எந்தவித ஒரு நோயையோ எந்தவித காய்ச்சலையோ உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கக்கூடியது. வந்தாலும் நாம் சாப்பிடும் போது நமக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடியது. குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இரவு பணி போறவங்க எல்லாம் எதை சாப்பிட்டு போனா உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது. இந்த இரவு பணியில கண் விழிச்சு பார்க்கும்போது பக்க விளைவுகள் வருது இல்ல, அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்றாங்க. தெரியாதவங்க இதை பற்றிய ஒரு தேடலை நீங்க போய் காணொலியில பாருங்க. நல்லா நான் வந்து சும்மா தொட்டு காட்டியிருக்கேன். அதை பற்றிய ஒரு நன்மைகளை எல்லாம் நிறைய சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு மறு உலை கஞ்சியை பற்றி தெரியுமான்னு சொல்லுங்க. உங்க வீட்டுல அதை சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்க. இப்பயும் நீங்க அதை செஞ்சு சாப்பிட்றீங்களான்னு சொல்லுங்க. நான் இனிமேதான் அதை வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? மீண்டும் நல்லதொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.